கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுத்துரைத்த கருத்துக்கள் தொடர்பாக எழுத்து மூலம் விளக்கம் அளிக்க வேண்டுமென மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தலைமை செயலாளர் முருகானந்தம் அழைப்பு விடுத்திருந்தார். அதனை ஏற்று தலைமை செயலாளரை நேரில் சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம், அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் பிரச்சாரங்கள் மேற்கொள்வது தொடர்பாக டெபாசிட் தொகை வழங்க வேண்டுமென உச்சநீதிமன்றம் வெளியிட்ட நிபந்தனையை ஏற்க முடியாது. இது தொடர்பாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் இங்கேதான் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று காவல்துறையினர் தீர்மானிக்க கூடாது என்றும், அது தொடர்பான குழுவில் அதிகாரிகள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். மேலும் SIR விவகாரத்தில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு உரிய பயிற்சி இல்லை, பொதுமக்களுக்கும் தெளிவில்லை, பணிச்சுமையோடு இருக்கும் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இது தொடர்பாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சண்முகம் வலியுறுத்தியுள்ளார்.
இவ்வளவு காப்புத் தொகை வழங்க வேண்டும் என்கிற முறையில் எல்லாம் அவர்கள் சொல்லியிருப்பது சட்டத்துக்கு விரோதமானது. அதாவது கூட்டம் நடக்கிறதுக்கு முன்பாகவே குற்றம் நடக்கும் என்கிற ஒரு முன் தீர்மானத்தின் அடிப்படையில் இத்தகைய காப்புத் தொகைகளை பெறுவது என்பதெல்லாம் சட்டவிரோதமானது. அவற்றையெல்லாம் முற்றிலும் நிராகரிக்க வேண்டும். வேண்டுமானால் உறுதிமொழி வேண்டுமானால் அமைப்புகளிடமிருந்து கட்சிகளிடமிருந்து பெறலாமே தவிர காசை டெபாசிட் என்கிற முறையில் இவ்வளவு தொகை 20 லட்சம் வரைக்கும் கட்ட வேண்டும் என்று சொல்வதெல்லாம் சின்ன அமைப்புகள், சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் இந்த அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு தான் உதவி செய்யும். ஆகவே அத்தகைய நிபந்தனைகள் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இதை கண்காணிப்பதற்கென்று ஒரு பாதுகாப்பு குழு போடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குழுவிலே முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் கொண்டதாக அந்த குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த விதத்துல வந்து எங்க அரசியல் கட்சிகள் அல்லது மற்ற அமைப்புகளுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கு? ஆகவே வெறும் அதிகாரிகளை கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்கிற குழுவை ஏற்க முடியாது. அதிகாரிகளுடன் சிவில் சமூகத்தை சார்ந்த பலரும் இடம்பெறத்தக்க வகையில் அந்த பாதுகாப்பு குழு என்பது மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் நாங்கள் வந்து தலைமை செயலாளருக்கு சொல்லியிருக்கிறோம். அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்வதாக இன்னும் அரசின் சார்பில் நீதிமன்றத்திலே முறையாக எழுத்துப்பூர்வமான பதில் மனுக்களை இன்னும் அவர்கள் தாக்கல் செய்யவில்லை. இதே மாதிரி மற்ற கட்சிகளை யாராவது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. நாங்க எழுத்துப்பூர்வமான இங்கு விரிவான மனுவை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். ரெண்டாவது, ஏற்கனவே இது சம்பந்தமாகவெல்லாம் பல்வேறு வழக்குகள், பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் என்பது இருக்கிறது.
தலைமையகம் என்ன சொல்றாங்கன்னா 10 நாள்ல இருந்து 30 நாட்களுக்கு முன்பாக நீங்கள் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப திடீர்னு நேற்று ஒரு சம்பவம் நடந்ததுன்னா இன்னைக்கு அது வெறும் தெரிவிக்கிறதா இல்லையா? ஆகவே இது போன்ற 10 நாட்களுக்கு முன்னாடி நீங்க அனுமதி கொடுத்தா தான் நாங்கள் அனுமதி தருவோம், இல்லை என்றால் தர முடியாது என்பதெல்லாம் ஏற்க முடியாது. ஒரு திடீரென்று ஒரு சம்பவம் நடைபெறுகிற போது அரசியல் கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்துவது ஜனநாயக பூர்வமானது என்பதை உச்சநீதிமன்றமே ஏற்றுக்கொண்டது. ஆகவே அவர்களுக்கெல்லாம் விரோதமாக தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருப்பது என்பது ஏற்கத்தக்கதல்ல என்பதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி போராடுவதற்கான இடங்கள், இப்ப ஆலை வாயில் கூட்டங்கள் நடத்துறதுக்கு அனுமதியே கிடையாது. அரசு அலுவலகங்களுக்கு முன்னாடியே கூட்டம் நடத்துவதற்கு அனுமதியே கிடையாது. இவர்களாக சில இடங்களை தீர்மானித்து, காவல்துறையினராக சில இடங்களை தீர்மானித்து அந்த இடங்களில் மட்டும்தான் போராட்டம் நடத்த வேண்டும் என்பதே சட்டத்துக்கு விரோதமானது. நாங்கள் போராட்டம் நடத்துகிற இடத்துல அதை முறைப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதே தவிர இந்த இடத்தில் மட்டும்தான் போராட வேண்டும் என்று இப்போது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அந்த நிபந்தனை என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது, சட்டத்திற்கு விரோதமானது. ஆகவே இவற்றையெல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்துகிறோம். நீதிமன்றம் தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள், பரப்புரைகள் நடத்துவது சம்பந்தமாக வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டது. அது சம்பந்தமாக கடந்த 6ஆம் தேதி தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தியது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுடைய கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்திய அரசியல் சாசனம் பல அடிப்படையான உரிமைகளை இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. ஆகவே அமைதியான முறையில் கூட்டம் கூடும் உரிமை, கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை உரிமைகளை வழங்கியிருக்கிறது. இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள், பரப்புரைகளை நெறிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் ஏற்கனவே போலீஸ் சட்ட, காவல் சட்டத்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. காவல் சட்டத்தை பயன்படுத்தித்தான் இப்போது தமிழ்நாட்டில் இத்தகைய அனுமதிகள் வழங்குவதற்கு மறுப்பது அல்லது பல்வேறு கடுமையான நிபந்தனைகளை விதிப்பது, நாங்கள் கேட்கிற இடத்தில் போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பது, கூட்டங்களை இத்தனை மணி நேரம் மட்டும்தான் நடத்த வேண்டும் என்கிற முறையில் நிபந்தனை விதிப்பது போன்றவையெல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய காவல் சட்டத்தை பயன்படுத்தித்தான் துறை இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. இத்தகைய நிலையில் மேலும் அதை ஒடுக்குகிற வகையிலேயும் மேலும் இத்தகைய உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையிலேயும் பல்வேறு நிபந்தனைகளை விதித்து தமிழ்நாடு அரசாங்கம் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளுடைய நகலை எங்களுக்கு அனுப்பியிருந்தது. நாங்கள் இதை அனைத்தையும் மறுத்திருக்கிறோம். அடிப்படை உரிமைகளுக்கு விரோதமான முறையில் புதிதாக எந்த விதமான உத்தரவுகளையோ நீதிமன்றங்களோ அல்லது அரசு நிர்வாகமோ விதிக்க முடியாது. அடிப்படை அரசியல் உரிமைகளுக்கு உட்பட்டுத்தான் தமிழ்நாடு அரசாங்கமாக இருந்தாலும் நீதிமன்றங்களாக இருந்தாலும் நடந்து கொள்ள முடியும். அதற்கு மாறாக பல்வேறு ஆலோசனையை நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் தலைமை செயலாளர்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி கூட்டங்கள் நடத்துவதற்கு இவ்வளவு பேர் கூடினால் இவ்வளவு காப்புத் தொகை வழங்க வேண்டும் என்கிற முறையில் எல்லாம் அவர்கள் சொல்லியிருப்பது சட்டத்துக்கு விரோதமானது. அதாவது கூட்டம் நடக்கிறதுக்கு முன்பாகவே குற்றம் நடக்கும் என்கிற ஒரு முன் தீர்மான கருத்தின் அடிப்படையில் இத்தகைய காப்புத் தொகைகளை பெறுவது என்பதெல்லாம் சட்டவிரோதமானது. அவற்றையெல்லாம் முற்றிலும் நிராகரிக்க வேண்டும். வேண்டுமானால் உறுதிமொழி வேண்டுமானால் அமைப்புகளிடமிருந்து கட்சிகளிடமிருந்து பெறலாமே தவிர காசு டெபாசிட் என்கிற முறையில் இவ்வளவு தொகை 20 லட்சம் வரைக்கும் கட்ட வேண்டும் என்று சொல்வதெல்லாம் சின்ன அமைப்புகள், சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் இந்த அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு தான் உதவி செய்யும். ஆகவே அத்தகைய நிபந்தனைகள் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இதை கண்காணிப்பதற்கென்று ஒரு பாதுகாப்பு குழு போடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குழுவிலே முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் கொண்டதாக அந்த குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த விதத்துல வந்து எங்க அரசியல் கட்சிகள் அல்லது மற்ற அமைப்புகளுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கு? ஆகவே வெறும் அதிகாரிகளை கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்கிற குழுவை ஏற்க முடியாது. அதிகாரிகளுடன் சிவில் சமூகத்தை சார்ந்த பலரும் இடம்பெறத்தக்க வகையில் அந்த பாதுகாப்பு குழு என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் நாங்கள் வந்து தலைமை செயலாளருக்கு சொல்லியிருக்கிறோம். அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்வதாக இன்னும் அரசின் சார்பில் நீதிமன்றத்திலே முறையாக எழுத்துப்பூர்வமான பதில் மனுக்களை இன்னும் அவர்கள் தாக்கல் செய்யவில்லை. இதே மாதிரி மற்ற கட்சிகள் யாராவது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. நாங்க எழுத்துப்பூர்வமான விரிவான மனுவை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். ரெண்டாவது, ஏற்கனவே இது சம்பந்தமாகவெல்லாம் பல்வேறு வழக்குகள், பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் என்பது இருக்கிறது. தலைமை என்ன சொல்றாங்கன்னா 10 நாள்ல இருந்து 30 நாட்களுக்கு முன்பாக நீங்கள் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப திடீர்னு நேற்று ஒரு சம்பவம் நடந்ததுன்னா இன்னைக்கு அது வெறும் தெரிவிக்கிறதா இல்லையா? ஆகவே இது போன்ற 10 நாட்களுக்கு முன்னாடி நீங்க அனுமதி கொடுத்தா தான் நாங்கள் அனுமதி தருவோம், இல்லை என்றால் தர முடியாது என்பதெல்லாம் ஏற்க முடியாது. ஒரு திடீரென்று ஒரு சம்பவம் நடைபெறுகிற போது அரசியல் கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்துவது ஜனநாயக பூர்வமானது என்பதை உச்சநீதிமன்றமே ஏற்றுக்கொண்டது. ஆகவே அவற்றுக்கெல்லாம் விரோதமாக தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருப்பது என்பது ஏற்கத்தக்கதல்ல என்பதையெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி போராடுவதற்கான இடங்கள், இப்ப ஆலை வாயில் கூட்டங்கள் நடத்துறதுக்கு அனுமதியே கிடையாது. அரசு அலுவலகங்களுக்கு முன்னாடியே கூட்டம் நடத்துவதற்கு அனுமதியே கிடையாது. இவர்களாக சில இடங்களை தீர்மானித்து, காவல்துறையினராக சில இடங்களை தீர்மானித்து அந்த இடங்களில் மட்டும்தான் போராட்டம் நடத்த வேண்டும் என்பதே சட்டத்துக்கு விரோதமானது. நாங்கள் போராட்டம் நடத்துகிற இடத்துல அதை முறைப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதே தவிர இந்த இடத்தில் மட்டும்தான் போராட வேண்டும் என்று இப்போது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அந்த நிபந்தனை என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது, சட்டத்திற்கு விரோதமானது. ஆகவே இவற்றையெல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்திருக்கிறோம்.
வாரியா ஒவ்வொரு இடத்துல இருந்து எவ்வளவு பேர் கொடுத்தாங்க, எவ்வளவு பேர் விடுபட்டு போயிருக்கின்ற முறையில விவரங்கள் வைத்துக் கொண்டு அவங்களுக்கு சொல்லவில்லை. ஆனால் இப்போதும் பாதிக்கும் மேற்பட்ட மக்களுக்கு அந்த பதிவு என்பது போய் சேரவில்லை. அதே மாதிரி இணையத்தின் வாயிலாக பதிவு செய்வது என்பதும் அவ்வளவு சுலபமான ஒன்றாக இல்லை. இரண்டாவது, இது சம்பந்தமான முழுமையான விவரங்களே மக்களுக்கு போய் சேரல. அதற்கான முதல்ல இவங்க செய்ய வேண்டியது பூத் லெவல் ஆபீசர்ஸுக்கு விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு, ட்ரைனிங் கொடுக்க வேண்டியிருக்கு, பொதுமக்கள் மத்தியில விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நடத்த வேண்டியிருக்கு. அதற்கு பிறகுதான் இது நடைமுறையில செய்ய வேண்டிய வேலை. ஆனால் இவங்க தலைகீழாக செய்கிறார்கள். அதனால பொதுமக்களுக்கும் இதை எப்படி படிவத்தை நிரப்பி தருவது என்பது தெரியாம இருக்காங்க. பூத் லெவல் ஆபீசர்ஸுக்கும் போதுமான பயிற்சி இல்லாத காரணத்தினால் அவர்களும் முழுமையாக இந்த பணியில ஈடுபட முடியாம இருக்காங்க. சொல்ல போனால் இந்த பூத் லெவல் அலுவலர்கள் கடுமையான பணிச்சுமையில இருக்காங்க. அவங்க வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகளை செய்து கொண்டே கூடுதலாக தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பணியும் செய்ய வேண்டி இருப்பதனால கடுமையான பணிச்சுமைக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். அதன் விளைவாக நாளைய தினத்திலிருந்து இந்த பணியை புறக்கணிக்கப் போவதாக பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அது சம்பந்தமாகவும் தேர்தல் ஆணையம் கணக்கில் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட அலுவலர் சங்கங்களை எல்லாம் அழைத்து பேசி அதை எப்படி முறைப்படுத்துவது, பணிச்சுமையிலிருந்து எப்படி அவர்களை விடுவிப்பது என்பது சம்பந்தமாகவும் தேர்தல் ஆணையம் யோசிக்க வேண்டும் கேட்டுக்கிறேன்.
Okay sir.